நாகராஜ் நாகராஜ் ஹாய்ப்பா. என்னது இதெல்லாம் போக மாட்டேங்குது. Ask you question answer. Hi, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மணி எத்தனை ஆகுது? மணி 8 ஆகுது. Welcome friends. Sam Singh hi, hello. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு இதில் ஏதோ ஆஸ்க் எ கொஸ்டின் அப்படின்னு வருது, என்னன்னு தெரியல, போக மாட்டேங்கி. ராம்ஜி வணக்கம். சாட்டா கிங், சாட்டா கிங் ரைட்டாக படிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. லைக் போடுங்கய்யா. Welcome friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஆண்டி. ஹாய்ப்பா மதன் பிரபாகர். கொஸ்டின் வந்திருக்கு. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என் வீடியோ பார்க்குறவங்க லைக் போடுங்க. லைவ் பார்க்குறவங்க லைக் போடுங்கப்பா.
இன்னைக்கு என்ன சாப்பாடு எல்லார் வீட்லையும்? வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே தான் இருக்க வேண்டியது இருக்குது. அடுத்தவங்கள ஏமாற்றி சம்பாதிக்கிறவங்க ஈஸியாக ஜெயிச்சுட்டு நல்லா ஜம்முன்னு வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. ஆமாம் தானே? உங்கள் மேலே சஞ்சய் ஷாம்லா செட்டான செட்டான ஆளாம். ஓகே ஓகே, லைக் போடுங்கப்பா. எனக்கு எதுக்கு ஆஸ்க் கொஸ்டின் வந்திருக்குன்னு தெரியல. பணம் பணம், உலகமே பணத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் அது பின்னாடி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதே இல்லை. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம ஜாலியாக வீடே தங்க மாட்டோம். சித்திரக்கனி ஹாய் சித்ரா, சென்னையில சுற்றி முடிச்சாச்சா? பாரு என்ன ஃபுல்லா. இப்போ இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணியாச்சா? கிளம்பி வந்துட்டு இருக்கீங்களா? அங்கதான் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டியா? நாங்கள் இனிமேல் தான். ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்தது. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதானே யோசிச்சுட்டே இருந்தேன். சப்போர்ட் பண்ண ஒரு ஆள் வந்துட்டு. கிளம்பியாச்சு. ஓகே ஓகே, வாங்க வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னாடிலாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது வீடே தங்க மாட்டோம், விளாண்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்க செல்ஃபோன் மட்டும்தான் கையில் இருக்குது. செல்ஃபோனில் தான் விளாடுறாங்க. எனி டைம் தூங்குற வரைக்கும் செல்ஃபோனு தான் இப்போ பிள்ளைங்களுக்கு. கீழே வைக்கவே மாட்டேங்குதுங்க, பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும். வணக்கம் madam, Kuwait like to like போடுங்க. என்னது Jagannathan Natarajan, okay okay, thank you like போட்டதுக்கு. சித்திரக்கனி என்ன பிள்ளை பார்க்கலையா? ஏதோ பேச வந்தேன், மறந்துட்டேன். நான் போட்டிருக்க வீடியோலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? You want super chat புரியலை அப்படின்னா உங்கள் பேரே கூப்பிடுறது, எனக்கு பேரே படிக்க தெரியலையே. I can hear your voice. Voice சத்தம் கேட்க மாட்டேங்கா? ஐயோ, சவுண்டு கேட்கலையா? புரியலை எனக்கு நீங்கள் என்ன போடுறீங்கன்னு. சவுண்டு கேட்குதா இல்லையான்னு யாராவது சொல்லுங்களேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் மீன் கடை போடுவோம். மீன் கடையிலேருந்து வீடியோ எடுத்து போட முடிஞ்சால் நாளைக்கு போடுறேன். சரியா? என்னோடய வீடியோ பாருங்கள். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறவங்க, லைவ் பார்க்குறவங்க.
எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு ஒரு அது என்னது கமெண்ட் பண்ணுங்க. இருக்க இருக்க குறைஞ்சிட்டே போகுது, கூடும்னு பார்த்தா குறைஞ்சிட்டே போகுது. ஓகே, பார்க்க மாட்டாங்க போல, யாரும் லைக் போட மாட்டேங்கிறாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பங்குனி 1 இன்னைக்கு எங்கள் ஊரில் மாரியம்மன் கோவில் திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கும். அதையும் முடிஞ்சால் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், சரியா? நேற்று கூட ஒரு கோயில் போனோம். ஆனால் எங்கள் மாமா தான் வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாரு, திட்டுறாரு. அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன் கோயில் திருவிழாவை. சவுண்டு கேட்குதான்னு சொல்லுங்களேன் யாராச்சும். நான் பேசுகிறது கிளியராக கேட்குதா? இது எதுக்கு ஆஸ்க்கு கொஸ்டின் வருது? இது என்னன்னு தெரியல, போக மாட்டேங்குது. போங்கப்பா, யாருமே பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. யாரோ ஒரு ஜீவன் மட்டும் பார்த்துட்டு இருக்கா.
துப்புனு ஏழாயிட்டு. Welcome friends, என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போட்டிருக்க வீடியோ பாருங்கள். இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். புது யூடியூபர்ஸ் தான் நாங்கள். அவ்வளோவாலாம் எனக்கு பேச தெரியல. பழகிட்டு கொஞ்சம் நல்லா பேச பழகிட்டு வந்து கடகடான்னு பேசி உங்ககிட்ட பேசுகிறேன், சரியா? இதில் எதுக்கு இப்படி வேறு வந்துருக்குன்னு எனக்கு ஒரு தெரியல. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? பணம் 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 சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். சும்மா பொழுதுபோக்குறதுக்காண்டியெல்லாம் அந்த வீடியோ போடலை, சரியா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உழைச்சி சம்பாதிக்கணும்லாம் சொல்லாதீங்க. நாங்கள் வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கோம். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க லைக் போடுங்க. போயிட்டாங்க. லைக் போடுங்கன்னா போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப மோசமாக இருக்கு. விஜய் ஹாய். லைக் போடுங்கப்பா. விஜய் ஹாய். விஜய் சொல்லுங்க. விஜய் எங்கேருந்து பார்க்குறீங்க?
சரி போங்கப்பா, நாங்களும் லைவை முடிச்சுக்கிறோம். ஒருத்தர் பார்க்குற மாதிரி தெரியல. பார்க்குற மாதிரியா இருக்கு மூஞ்சி என்ன. கமெண்ட் பண்ணுங்க. Welcome. ஆட்களையே காணோம் இன்னைக்கு. பூரா பிஸியாக இருக்காங்க போல இருக்கு. முக்கியமான வேலைகளுக்கு போயிட்டாங்க போல. இந்த ஒரு ஜீவன் யாருன்னு தெரியல. முருகா முருகா, இங்க என்னதான் நடக்குது நாட்டில்? முருகா, என் கஷ்டம் கவலை எல்லாத்தையும் தீர்த்து வச்சிரு முருகா. என்ன முருகா? Welcome friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ இல்லாமல் லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. லைக்கே வரவே இல்லை. 2 லைக் தான் வந்திருக்கு. லைவ் போட்டால் வாட்ஸ்அப் கூலுன்னு சொல்கிறாங்க. அதான் உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். யாருமே பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
திருச்செந்தூர் முருகா. 19 நிமிஷம். ஓகே, பார்ப்போம் வர்றாங்களா என்னன்னு பார்ப்போம். சரி, யாரும் கண்டுக்க மாட்டேங்காங்கப்பா, ரொம்ப மோசம் ஆளுங்க. Okay bye. என்னன்னே தெரியல, இது வேற வந்திருக்கு.